Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மருந்து தான் செய்ய போகிறோம். இப்போ சம்மரில் நமக்கு காய்ச்சல் வந்து உடம்பு வலிலாம் அதிகமாக இருக்குது. அந்த உடல் வலியெல்லாம் குறைக்கிறதுக்கு தான் இந்த மருந்து. ஏற்கனவே உடல் வலிக்கெலாம் ஏற்ற மாதிரி ஒரு 5 பொடின்னு ஒன்று போட்டிருந்தேன். அந்த லிங்கையும் கீழே ஷேர் பண்ணுறேன் பாருங்கள், அது எப்படிலாம் குடிக்கணும்னு சொல்லி. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வறுத்து அரைச்சிட்டு பால் எடுத்துக்கலாம். 3 வாட்டி கூட நல்லா தேங்காய் பாலை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பண்ணி பாலை மட்டும் பிழிஞ்சிட்டு அந்த பூவெல்லாம் தனியாக ஒதுக்கிடலாம். தேங்காய் பாலில் செய்யும் போது மருந்து வந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக தெரியாது. இப்போ இது கூட நான் ஒரு கையளவுக்கு அரிசியும் ஒரு 15 பூண்டு பல்லும் ஊற வச்சுருந்தேன் 2 மணி நேரமாக. அதை எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான். நல்லா ஊறின பிறகு அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். பூண்டையும் அரிசியும் போட்டு ஒன்றாவே நம்ம அரைச்சி எடுத்துட்டு இந்த அரிசி பூண்டு கலவையும் எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலோட நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஆட் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் முக்கியமான பொருளான அந்த aluppy marumthu தான் சேர்க்க போகிறேன். இந்த aluppy marumthu ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாமே நாட்டு மருந்தில் செஞ்சது தான், கெமிக்கல் எதுவுமே கிடையாது. இந்த மருந்து என்னன்னு சொல்லி கடைசியில் சொல்கிறேன் என்னெல்லாம் சேர்த்துருக்காங்கன்னு. ஒரு 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா கையை வச்சு ஏற்கனவே அரிசி பூண்டும் அரைச்சி உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மருந்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கட்டி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி தான் நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு இந்த தேங்காய் பாலோடு சேர்த்து அந்த மருந்து கலவை எல்லாம் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு கருப்பட்டி எடுத்து உடச்சி அதை கொஞ்சம் பாகு பதத்துக்கு மாற்றிக்கிறேன். கருப்பட்டியில் தூசி இருக்கும், அதனால தான் அப்படியே போடலை. நல்லா இந்த மருந்து வந்து வத்தி அரிசி எல்லாமே வெந்து வந்துடும். வத்தி வர்ற நேரத்தில் நம்ம பாகு காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கருப்பட்டி பாகையும் இதோட நம்ம ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். ஆட் பண்ணிவிட்டு கை விடாமல் நல்லா மருந்தை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மருந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. இதில் சுக்கு, ஓமம், திப்பிலி, சாலியல், சதக்குப்பை, மிளகு, நறுக்கு மிளம், காயம், கடுகு எல்லாமே சேர்ந்துருக்கு. ஒரு முட்டையை உடச்சி எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. இந்த முட்டையை நல்லா ஸ்பூனை வச்சு கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். மருந்து நல்லா வெந்து வந்த பிறகு இந்த முட்டையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா முட்டை திரஞ்சி குக்காகி வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட ஒரு பவுலில் ஊற்றிட்டு நம்ம சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. டயர்டு அப்படிங்கிறதே இல்லாமல் உடலில் உள்ள அலுப்பு எல்லாத்தையும் குறைச்சிரும். இப்போல்லாம் நம்மளால் எதுவுமே வேலை செய்ய முடியல, காய்ச்சல் வந்தால் உடம்புல வருது, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து தான் இது. இது எல்லாமே அரைச்சி செய்கிறதுக்கு பதிலாக தான் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கிறாங்க. அந்த காலத்துலலாம் இந்த மருந்தை எப்படியும் மாதத்தில் 2 வாட்டியாவது சாப்பிட்ருவாங்க. அதனால தான் அவங்களாம் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இன்னும் அவங்களால என்ன வேலைனாலும் முதியோர்களால் செய்ய முடியுது. நம்மளால் செய்ய முடியாத வேலைகள் கூட அவங்க செஞ்சுருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மருந்தெல்லாம் வாங்கி நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டனா கூட அப்பப்போ நம்ம செஞ்சுக்கிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மருந்து. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.